பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னை காப்பி தினமும் ஒரு தேர்ந்தான் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமை பெறுகிறேன் வணக்கம் முருகன் அடியார்கள் சீனிவாசன் விஸ்வாமி வெற்றி வேண்டும் கரோகரா வெளிமையாளர் கரோகரா கட்சி மைச்சன் கரோகரா பிசை தோது பகரக் குற்றவரமானும் மரப கொச்சித பிரபுவாக வரமே தத்தர வருவாக மரபை கத்தனை பிசை தோது பகர குற்றவர் மரபு கொச்சித பிரபுவாக வரமே தத்தர வருவாக கலைபிர் கூர மகள் கேள்வ அரண் கொற்றத புகழ் போனே அஜனை பெருமானே கடல கற்பக நிலையோனே கலைபீர் கற்பூர மகள் கேள்வ அரண கொற்றது புகழ் போனே அஜனை குட்டிய பெருமானே மரம குச்சித பிரபு தத்தர வருபாக அரண் கொற்றத புகழ் போனே அஜனை பெருமாறு அயனை பெருமாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி இரண்டு பறவைக்கு எத்தனை விசை தூது பொது திருப்புகள் பறவைக்கு எத்தனை விசை தூது சுந்தரர் பொருட்டு பறவை நாச்சியாரிடம் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் தூது போய் பகரர் கூற்றவர் என மான் உன் சொல்லுவதற்கு தயாராக இருந்தவர் இவர் என்னும் மான் பெருமை வாய்ந்தவர் இம்முருகவேலின் தந்தையாம் சிவபெருமான் என்னும் புகழினை பெற்ற உனது மரபுக்கு உச்சித பிரபுவாக மரபுக்கு குலத்துக்கு உச்சித ஏற்ற பிரபுவாக தகுதியும் மென்மையும் கொண்ட பிரபுவாக பெரியோனாக நீயும் விளங்கி வரம் மெத்தத்தர வருவாயே வரங்களை மெத்த எனக்கு நிரம்ப தருவதற்கு எழுந்தருளி வருவாயாக கரட கற்பகன் இளையோனே மதம்பாயம் உடையவனும் கற்பகபட்சம் போல வேண்டுவார் வேண்டுவதை இயந்தருள்பவனும் ஆன கணபதியின் தம்பியே கலைவில் கண் குரமகள் கேழ்வார் கலை மான் போன்ற ஒளிபொருந்தின கண்ணை உடைய குரமகள் வள்ளியின் கணவனே அரனுக்கு உற்றது புகழ்வோனே சிவபெருமானுக்கு அழிவில்லாத உண்மைப் பொருளை உபதேசித்தவனே அயனே குட்டிய பெருமாளே பிரம்மனே குட்டின பெருமாளே வரங்களை நிரம்ப தருவதற்கு எழுந்தருளி வருவாயாக சுந்தரர் பொருட்டு பரவை நாச்சியாரிடம் ஒருமுறுக்கு இருமுறையாக இறைவன் தூது சென்றனர் அப்படி அடியவருக்கு எளியனாய் இருமுறை தூது சென்ற சிவபெருமானுடைய மரபில் வந்து பிள்ளையாயிற்று முருகா நீ ஆதலால் உன் மரபுக்கு ஏற்ற கருணையுடன் எனக்கு வரம் மெத்தத்தர தர என்று கூறுகிறார்